திராவிட இயக்கத்துடைய கருத்துக்களை இங்கு கூடியிருக்கக்கூடிய இளைஞர்களுடைய நெஞ்சிலே பதிய பதியம் போடக்கூடிய வகையில் நடத்தப்பட்ட கலைஞர் நூறு வினாடி வினா போட்டியில வெற்றி பெற்றவங்களுக்கு பரிசுகளை வழங்கி சிறப்பிக்கிற இந்த விழாவில கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை பெற்றமைக்கு நான் உள்ளபடியே மகிழ்ச்சி அடைகிறேன் பெருமைப்படுகிறேன் தமிழ் சமுதாயத்தை அடிமைப்படுத்தினவங்களையும் தமிழினத்தின் வளர்ச்சியை எப்படியாவது தடை செய்த வேண்டும் என்ற உள்நோக்கத்தோடு இருந்தவர்களையும் நோக்கி பகுத்தறிவு பார்வையில் சுயமரியாதை உணர்வோடு விழா எழுப்பியவர்தான் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் வினா எழுப்புனதோடு இல்லாமல் அரசியல் காலத்தில் மறுமலர்ச்சிக்கான சட்டங்களையும் திட்டங்களையும் உருவாக்கி தமிழ் சமுதாயத்துக்கான விடியலாகவும் முன்னேற்றத்திற்கான விடையாகவும் இருந்தார் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் எனவே தலைவர் கலைஞருடைய நூற்றாண்டுல வினாடி வினா போட்டி நடத்தி எங்கே திராவிடப்பட்டாலும் என்று கேட்கக்கூடியவங்களுக்கு இதோ இங்கே என அடையாளம் காட்டியிருக்கிறார் என்னுடைய அருமை தங்கை கனிமொழி அவர்கள் கலைஞர் நூறு மட்டுமில்லை இந்த தமிழ்நாடும் தமிழமும் கலைஞர் ஆயிரம் கூட கொண்டாடும் ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல கோடி மக்களுக்கு கொடுத்ததாலதான் இன்னும் லைவாக இருக்கிறார் தலைவர் கலைஞருடைய வரிகள சொல்லணும்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கை அவருடைய மனத்து மரணத்திலிருந்து கணக்கிடப்படணும்னு சொல்வார் அப்படி நிறைந்த பிறகு தமிழ் மன்களில் அந்த மனங்களில் வாழ்ந்து கொண்டிருக்க தான் நம்முடைய தலைவர் அவர்கள் தலைவர் கலைஞர்கள் கட்சி எல்லைகளை கடந்து அரசியல் எல்லைகளை கடந்து அதையும் தாண்டி இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய தனிப்பெறும் தலைவரா இந்தியாவுடைய அரசியல் அடையாளமா நிர்வாகத்திற்கு இலக்கணமா அனைவரும் ஒப்புக்கொள்ளக்கூடிய ஒரு ஆளுமையா உயர்ந்து நிற்கிறார் அதை வெளிக்காட்டக்கூடிய வகையில இந்த போட்டி மிக சிறப்பாக ஏற்பாடு செஞ்சிருக்கக்கூடிய நம்முடைய கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற குழு தலைவர் என்னுடைய அருமை தங்கை கனிமொழிக்கு என்னுடைய பாராட்டுக்கள் பாசத்தை புழையும் போது கனிமொழியாகவும் தமிழ்நாட்டுடைய உரிமைகளை நிலநாட்ட நாடாளுமன்றத்தில் பேசும் போது கர்ஜனை மொழியாகவும் இருக்கிறார் கனிமொழி அவர்கள் எல்லாரும் கனிமொழி அவருடைய நாடாளுமன்ற பேச்சுக்களை பார்த்திருப்பீங்க கேட்டிருப்பீங்க திராவிட வரலாற்ற சுயமரியாதை இந்திய வரலாற்றை காக்க இந்திய நாடாளுமன்றத்தில் வீர மங்கையாக செயல்பட்டு வரக்கூடியவர் தான் நம்முடைய தங்கை கனிமொழி அவர்கள் மாண்புமிகு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு இந்த நிகழ்ச்சிக்கு பெரும் பங்கு அளித்திருக்கிறார் உண்மைதான் தனிமொழியே இங்க சொன்னார் நிதித்துறை அமைச்சர் காரணத்தால என்னவோ பெரும்புங்க அவருக்கு எப்பவும் உண்டு இந்த நிகழ்ச்சி சிறப்பாக இங்க அருமையாக தொகுத்து வழங்கிய நம்முடைய அருமை சகோதரர் கோவில் எல்லா நபர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள் வாழ்த்துக்கள் இவ்வளவு வரைய போட்டிய தமிழ்நாடு முழுக்க நடத்துறது சாதாரண செயல் இல்ல எப்படி இந்த போட்டியை தங்க கனிமொழியிட்ட நேற்று அவருடைய பதில் மலைக்க வைத்தது கேட்கப்பட்ட கேள்விகளை உருவாக்க பதினைந்து பேர் கொண்ட ஒரு குழு அமைச்சு அந்த குழு இருநூத்தி ஐம்பது புத்தகங்களை ஆய்வு செஞ்சு திராவிட இயக்கத்தோட வரலாறு தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா முத்தமிழ கலைஞர் அவருடைய வாழ்வு தொண்டு நம்ம திராவிட மாடல் அரசுடைய சாதனைகள் மக்கள் நல திட்டங்கள்னு நாற்பதாயிரம் கேள்விகளை உருவாக்கி இருக்கிறாங்க உண்மையில் சொல்லணும்னா அவங்க கேள்விகளை கேட்டதை விட உங்களை படிக்க வச்சாங்க பாருங்க அதுதான் உள்ளுடைய பாராட்டு புரிய இதுதான் இந்த வினாடி வினாடியுடைய நூறு கலைஞர் நூறு வினாடி வினாளுடைய போட்டியுடைய வெற்றி மிகப்பெரிய சிறப்பு என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் கடந்த செப்டம்பர் மாதம் தொடங்கி நவம்பர்ல தான் இந்த போட்டியை நிறைவு செஞ்சிருக்கிறாங்க சுமார் பதினான்கு மாத காலம் தமிழ்நாடு முழுக்க திராவிட இயக்கத்தோட வரலாறு இளம் தலைமுறையினருக்கு விதைக்கப்பட்டிருக்கு இந்த போட்டியினுடைய கேள்விகளுக்கு பதில் தேடி நீங்க தயாரானப்போ பழைய வரலாற்றை படிச்சிருப்பீங்க அதன் மூலம் புது சிந்தனைகள் உங்களுக்கு உருவாகி இருக்கும் இந்த சிந்தனைகள் தான் இந்த இயக்கத்தை தொடர்ந்து வழிநடத்தும் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியிலிருந்து இரண்டு லட்சத்துக்கு மேற்பட்ட அதிகமான போட்டியாளர்கள் பங்கெடுத்து இறுதி போட்டியோட வெற்றி என்பது புது சிந்தனையாளர்களை உருவாக்குறது தான் இரண்டு லட்சம் பேரை திராவிட இயக்கத்தை படிக்க வச்சது மூலமா இந்த போட்டியோட நோக்கம் நிறைவேறி இருக்கு பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டோர் அந்த பிரிவில முதல் பரிசு பெற்ற காஞ்சிபுரம் மாவட்டத்தை சார்ந்த கபிலன் உதயகுமார் நரேஷ்குமார் இரண்டாவது பரிசு பெற்ற விழுப்புரம் மாவட்டத்தை சார்ந்த ஜெயபாலன் சோபியா மோகன்ராஜ் மூன்றாவது பரிசு பெற்ற சிவகங்கை மாவட்டத்தை சார்ந்த மோகன் தியாகராஜன் மாதவி நாகமுத்து நான்காவது பரிசு பெற்ற மதுரை மாவட்டத்தை சார்ந்த கதிர்வேல் லட்சுமி தீர மகாராஜன் அதேபோல் பதினெட்டு வயதுக்கு உட்பட்டோர் பிரிவில் முதல் பரிசு பெற்ற மயிலாடுதுறை மாவட்டத்தை சார்ந்த வள்ளிக்கண்ணு சித்தி பிரவிஷா தர்ஷினி இரண்டாம் பரிசு பெற்ற மதுரை மாவட்டத்தை சார்ந்த நிதின் தங்கவேல் அஜித்குமார் ஷேக் அமீன் மூன்றாம் பரிசு பெற்ற சேலம் மாவட்டத்தை சார்ந்த ரஞ்சனா ராஜஸ்ரீ ஸ்ரீநதியா நான்காம் பரிசு பெற்ற திருவண்ணாமலை மாவட்டத்தை சார்ந்த கோவிகா வெண்ணிலா வேல்முருகன் வெற்றி பெற்ற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் பாராட்டுகள் உங்களுடைய வெற்றி சாதாரண வெற்றி இல்லை ரெண்டு லட்சம் பேர்ல இருந்து நீங்க வென்று வைக்கீங்க திராவிட ஆண்டுகள் கடந்த இயக்கம் இதோட வரலாற்றை முழுமையா அறிந்து தெளிந்து புரிந்து அதை மனதை பதிய வச்சிருக்கக்கூடிய வகையில அந்த அடிப்படையிலே அந்த தகுதியை இன்றைக்கு நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள் உண்மையை சொல்லணும்னா இப்போ நீங்க எல்லோருமே டிரவிடியன் என்சைக்ளோபீடியா உங்களை சிலர் பேட்டி கொடுத்தது பார்த்தேன் ஒவ்வொரு வெறுமன வார்த்தைகளால் புகழாம திமுக செஞ்ச சாதனைகளால் புகழ்ந்து பேசியத பேட்டி தந்ததை பார்த்து எனக்கு மகிழ்ச்சியும் மனநிறைவும் கொடுத்துச்சு சில நாட்களுக்கு முன்னால இதே கலைஞர் அடங்கத்தை தம்பி உதயநிதி ஏற்பாட்டில் நடத்தப்பட்ட என் உயிரினும் மேலான இறுதி பேச்சு போட்டிக்கு நூற்றி எண்பத்தி ரெண்டு பேர் கூடுறாங்க அதிலிருந்து மூவரை தேர்ந்தெடுத்தாங்க அந்த நூற்றி எண்பத்தி ரெண்டு பேரும் இப்ப தமிழ்நாட்டு மேடைகளை முழங்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம் பேச்சு போராளிகளாக இன்றைக்கு அவங்க வளம் இருக்கிறாங்க இப்ப திராவிட கலைஞரமா நீங்க உருவாக்கப்பட்டிருக்கீங்க இந்த காட்சி தான் என்னை மட்டுமல்ல இந்த இயக்கத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் இன்றைக்கு பெருமைப்படுத்திக் கொண்டிருக்கிறது பாராட்டக்கூடிய வகையில இன்றைக்கு அந்த பணியை நீங்க தொடங்கி இருக்கிறீங்க இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் தான் எனக்கு பெருமையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய நிகழ்ச்சியாக அமைந்திருக்கிறது முதலிடத்தை பிடிக்கக்கூடிய அணிக்கு பத்து லட்சம் ரூபாய் பரிசு தொகையும் இரண்டாம் பரிசு ரூபாய் ஆறு லட்சமும் மூன்றாம் பரிசு ரூபாய் மூன்று லட்சமும் நான்காம் பரிசு ரூபாய் ஒரு லட்சமும் வெற்றியாளர்கள் எல்லோருக்கும் சான்றிதழ் வழங்கப்பட்டிருக்கு உங்களுக்கு நான் வைக்கிற வேண்டுகோள் உங்களை போலவே பலரையும் உருவாக்குற பணியை நீங்க செய்யணும் அதுதான் என்னுடைய வேண்டுகோள் இது வாட்ஸ்அப் யுகம் வாட்ஸ்அப்ல யாரோ பார்வர்ட் செய்யற செய்திகளை ஆராய்ந்து பார்க்காம உண்மைன்னு நம்பக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கு அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா உண்மை வரலாறுகளை மக்கள் கட்ட கொண்டு போய் சேர்க்கணும் எல்லோரும் எல்லா புத்தகங்களையும் படிச்சிட முடியாது அவங்களுக்கு கேப்சூல் மாதிரி வரலாற்றை திரட்டி நாம புகட்டணும் அதுக்கு இது போன்ற போட்டிகள் மிக சிறந்த வழிமுறையாக இருக்கும் அறைவை சகோதரி கனிமொழிக்கு வைக்கிற வேண்டுகோள் வேண்டுகோள் இல்லை உரிமையோடு சொல்றேன் இது மாதிரி கருத்துக்களை விதைக்கிற கலப்பணியை நீங்கள் தொடரணும் பேசி பேசி இயக்கம் இந்த இயக்கம் எழுதி எழுதி வளர்ந்த இயக்கம் இந்த இயக்கம் அப்படி பேச்சாளர்களை எழுத்தாளர்களை இளந்தர இருந்து உருவாக்கணும் புதிய புதிய செய்திகளை புதிய புதிய கோணத்துல சொல்லணும் சொல் புதிது சுவை புதிது பொருள் புதிது என்ற வகையில் சொல்லணும் மிக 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 நீண்ட வரலாற்று தகவல் கூட மிக சுவையா மக்கள் மனசுல பதிகிற வகையில சொல்லணும் நம்ம கொள்கைகளுடைய பேச்சு நறுக்குன்னு இருக்கணும் சுருக்கமா சொல்லணும் ஒருத்தருடைய பேச்சு தொடணும் அதன் மூலமா அவங்க மனசுல போய் ரீச் ஆகணும் அப்படி நீங்க எல்லோரும் கருத்து சொல்லும் உங்களை உருவாக்கிக்கணும் போட்டியில கலந்துகிட்ட நிறைய பேர் இங்க இருக்கீங்க நான் இப்ப சில கேள்வி கேட்க போறேன் மூணு மூணு கேள்விதான் பதில் தெரிஞ்சவங்க உட்கார்ந்து சொல்லுங்க சத்தமா சொல்லுங்க போதும் முதல் கேள்வி லெலின் தான் இப்ப உங்களுக்கு கேட்டாரு இப்ப ஸ்டாலின் கேட்க போறாரு முதல் கேள்வி எளிமையானது மானமும் அறிவும் மனிதருக்கு அழகுன்னு சொன்னது யார் மகிழ்ச்சி மகிழ்ச்சி இரண்டாவது கேள்வி பேர அண்ணா அவர்கள் அறுவை சிகிச்சைக்கு முந்தைய நாள் டாக்டர் கிட்ட நான் படிக்கிற புத்தகத்தை நான் முடி படிச்சு முடிச்சிருவேன் அதன் பிறகு அறுவை சிகிச்சை வச்சுக்கலாம்னு சொன்னார் அது என்ன புத்தகம் அது என்ன புத்தகம் மாஸ்டர் கிறிஸ்டியன் வாழ்த்துக்கள் மூன்றாவது கேள்வி தந்தை பெரியார் எனது பகுத்தறிவு சமூக பணியின் முன்னோடின்னு யார சொன்னார் பெரியார் வந்து தன்னுடைய பகுத்தறிவு சமூக பணியுடைய முன்னோடின்னு யார அவர் சொன்னார் பண்டிதர் சொல்றாரு அயோத்திதாசர் பண்டிதர் அயோத்திதாசர் பண்டிதர் மகிஷ் நந்தி எனவே இது சாதாரண கேள்விகள் தான் ஆக இது போன்ற அந்த அறிவை வளர்த்துக் கொள்ளக்கூடிய வகையில தியாக வரலாற்றை தியாக இயக்கத்தினுடைய வரலாற்றை மற்றவர்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய வகையில உங்களுடைய பணி அமைந்திட வேண்டும் அதற்கு இதுபோன்ற வினாடி வினா நிகழ்ச்சிகள் நிச்சயமாக பயன்பெறும் பயன்படும் என்று அதை மாத்த இந்த நேரத்தில் தெரிவித்து இதை இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி காட்டி அதில் வெற்றி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய தங்கை கனிமொழி அவர்களுக்கும் துணை என்ற மகளிர் இணைக்கும் எல்லோருக்கும் மீண்டும் மீண்டும் தலைமை கழகத்தின் சார்பில் என்னுடைய இதய மூலமான நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் ஆற்றிய கழக தலைவர்